கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பகுதி என்பது நீலகிரி மாவட்டத்தின் அடிவார பகுதி. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையை சுற்றி இருக்கக்கூடிய மலை கிராமங்கள் அதிக அளவில் அதிகம் உள்ள பகுதியாக இருந்து வருகிறது. இந்த பகுதிகளில் வனவிலங்குகள் நடமாட்டம் என்பது தொடர்ச்சியாக காணப்படுகிறது. இதன் காரணமாக இந்த மலையடிவார கிராமத்தில் இருக்கக்கூடிய மலை கிராமங்கள் மற்றும் விவசாய நிலங்களுக்குள் அடிக்கடி இந்த காட்டு யானைகள் நுழைவதால் பொதுமக்கள் மிகப்பெரிய சிரமத்தை தொடர்ந்து சந்தித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த காட்டு யானைகள் அந்த கிராமங்களுக்குள்ளும் விவசாய நிலங்களுக்குள்ளும் புகுவதை தடுக்க வன எல்லையிலேயே இந்த காட்டு யானைகளை கட்டுப்படுத்துவதற்காக புதிய தொழில்நுட்பத்தை ஒரு ஊராட்சி நிர்வாகமானது கையில் எடுத்து தற்பொழுது அதனை செயல்படுத்தி வருகிறது. காரமடை ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கெம்மாரம்பாளையம் ஊராட்சியில் தான் தற்பொழுது அந்த திட்டமானது செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. வளர்ந்து வரக்கூடிய நவீன தொழில்நுட்பமான கருதப்படக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் எனக்கூடிய ஏ ஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி நூதன முறையில் இந்த சோதனை முயற்சியை அந்த ஊராட்சி நிர்வாகம் மேற்கொண்டுள்ளது. அதன்படி அரை கிலோமீட்டர் தொலைவுக்கு வனவிலங்குகள் ஊடுருவதை தடுக்கக்கூடிய வகையில் இந்த முயற்சியானது கையில் எடுக்கப்பட்டுள்ளது. அதாவது வன எல்லையில் கேமரா மற்றும் ஒலிபெருக்கி போன்றவற்றை கொண்ட ஒரு தொழில்நுட்பமானது இதில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த அதில் அதை இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடியோ மானிட்டரில் காட்டு யானைகள் வரக்கூடிய காட்சியை வந்து அந்த மெஷினானது பதிவு செய்கிறது. அப்படி அந்த காட்டு யானை வரக்கூடிய செய்கையை பதிவு செய்தவுடன் ஏற்கனவே சிக்னல் மூலம் கொடுக்கக்கூடிய சமிக்கையை இயக்கி அதன் மூலம் அந்த யானைகள் வெளியேறுவதை தடுப்பதற்காக ஆம்புலன்ஸ் எனப்படக்கூடிய அந்த சைரன் ஒலி மற்றும் ஜேசிபி இயந்திரங்கள் ஓடுவது போன்ற சைரன் ஒலி, அது மட்டும் இல்லாமல் ஆட்கள் சத்தம் எழுப்பக்கூடிய வகையில் ஒரு ஒலி என இதனையெல்லாம் பதிவு செய்து யானைகள் வரக்கூடிய சமயத்தில் இந்த டெக்னிக்கல் இயந்திரங்கள் மூலம் அதனை ஒலிபெருக்கி மூலம் இயக்க செய்வதன் மூலம் யானைகள் ஊடுருவலை தடுத்து யானைகள் அங்கிருந்து அப்படியே வெளியேறக்கூடிய ஒரு நிகழ்வானது இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அப்படி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளும் தற்பொழுது இந்த மானிட்டர் எனப்படக்கூடிய அந்த மெஷினில் பதிவு செய்து அதனை பார்க்கக்கூடிய வகையிலும் ஏற்பாடானது செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக காட்டு யானைகள் ஊருக்குள்ளும் கிராமங்களுக்குள்ளும் வருவது வெகுவாக தடுக்கப்பட்டு வருவதாக அந்த ஊராட்சியைச் சேர்ந்த மக்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக மலையடிவார கிராமங்களில் இது மாதிரியான தொழில்நுட்பங்கள் மிகவும் தேவையான, அதாவது வருங்காலத்தில் தேவையான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் காட்டு யானைகள் மனித மோதல் என்பது பெருமளவு தடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. எனவே இதனை இன்னும் மேம்படுத்த போதிய நடவடிக்கைகள் அனைத்து பகுதிகளுக்கும் தேவைப்படுகிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.